வணக்கம். வரும் பிப்ரவரி பத்தாம் தேதி பார்த்தோமேனால் தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு அமைச்சரவை கூட்டமானது நடைபெறுவதாக தற்பொழுது தமிழ்நாடு அரசின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அமைச்சரவை கூட்டம் வந்து பார்த்தோமேனால் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கூட்டமாக பார்க்கப்படுகிறது. வர ஐந்தாம் தேதி ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் நடைபெற இருக்கிறது. அதற்கு பின்பு எட்டாம் தேதி இடைத்தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டுவிடும். அதற்கு பின்பு பார்த்தோமேனால் வரும் பத்தாம் தேதி தமிழ்நாடு அமைச்சரவையின் கூட்டமானது நடைபெற இருக்கிறது. இதில் வரக்கூடிய தமிழ்நாடு அரசின் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவது குறித்து ஆலோசிக்கப்பட இருக்கிறது. அதே போன்று என்ன மாதிரியான முக்கிய திட்டங்கள் கொண்டு வரலாம் என்பது குறித்தும் ஆலோசிக்கப்பட இருக்கிறது. அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாடு அரசின் சார்பில் இடைக்கால பட்ஜெட் மட்டுமே தாக்கல் செய்யப்படும். இந்த வருடம் மட்டுமே முழு பட்ஜெட் ஆனது தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. திமுக அரசின் முழு பட்ஜெட் ஆனது தாக்கல் செய்யப்பட இருக்கக்கூடிய நிலையில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பட்ஜெட்டாக பார்க்கப்படுகிறது. அடுத்த வாரம் அடுத்த வருடம் செயல்படுத்த வேண்டிய முக்கிய திட்டங்கள் குறித்தும் அதே போன்று இதற்கு முன்பு செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய திட்டங்களுக்கு நிதி ஒதுக்குவது குறித்தும் ஆலோசிக்கப்பட இருக்கிறது. இது தொடர்பான ஆலோசனை நடத்துவதற்காக தமிழ்நாடு அமைச்சரவையானது கூட இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதில் சுகாதாரம், கல்வி உள்ளிட்டவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வந்து வந்து ஆலோசிக்கப்படும் என தெரிகிறது. அதே போன்று தமிழ் புதல்வன், புதுமை பெண் திட்டம் உள்ளிட்டவை, மகளிர் உரிமை தொகையை விரிவுபடுத்துவது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய ஆலோசனை குறித்து தமிழ்நாடு அமைச்சரவை கூட்டத்தில் ஆலோசனைக்கு பின்பு முடிவெடுக்கப்படும் என தெரிகிறது. இதற்கான முக்கிய அறிவிப்பை தற்பொழுது தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.